Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவல் வெஜ் பால்ஸ் அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு அவல் எடுத்துருக்கிறேன். லேசான அவல் தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப பிசைய வேண்டாம். ஒரு முறை இது போல் கைகளால் கழிஞ்சால் போதும். கழிஞ்சிட்டு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சுத்தமாக நான் தண்ணி வடிச்சிட்டேன். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறணும். ஊறுறதுக்கு வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கலாம். லேசாக தெளிச்சிங்கன்னா போதும். தெளிச்சிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த அவல் அப்படியே ஊறட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து 3 விசில் விட்டு இறக்கி தோலை வந்து உரித்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கையாலேயே நல்லா மசிச்சிங்கனாலே, நல்லா பிசைஞ்சிங்கனாலே நல்லா மசித்த மாதிரி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே 10 நிமிஷம் ஊற வச்ச அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ கையால் வந்து உங்களுக்கு அழுத்தி காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து சாதம் குழஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது போல் இருக்குது இந்த அவல். கொஞ்சமாக கையால் வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்மளுக்கு மாவு பதம் வரணும், அதனால் இந்த அளவுக்கு வந்து கையால் பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி ஸ்மால் பீஸ் இஞ்சி எடுத்து வாஷ் பண்ணி தோலை சீவிட்டு பொடியாக நறுக்கியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகா அதையும் பொடுசாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் 1 அதையும் பொடுசாக நறுக்கி சேர்த்துடலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வேக வச்சு நம்ம மசித்த உருளைக்கிழங்கு அதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கேரட்டு அதையும் வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே பச்சை பட்டாணி இருந்து வேக வச்சிங்கன்னா அதையும் கூட இது கூட சேர்த்து நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் வந்து உருளைக்கிழங்கும் கேரட்டும் தான் சேர்த்துருக்கேன். கேரட் வந்து வேக வைக்கலிங்க, துருவி வந்து அப்படியே டேரெக்டாக சேர்த்துட்டேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ கொஞ்சமாக மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பாருங்கள், இத்தினூண்டு பெருங்காயத்தூள் தான் எடுத்துருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மொறு மொறுப்பு வரணும் அப்படிங்கிறக்காக 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
விருப்பப்பட்ட காய்கறிகள் நீங்கள் எது வேணாலும் வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இது போல் பிசையும் போது நல்லா நம்மளுக்கு பிசைஞ்சு கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துனிங்கன்னா நம்மளுக்கு சரியான பதம் வந்து வந்துடும். பாருங்கள், நல்லா இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, மாவு, வெங்காயமெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும் இல்லைங்களா? அதனால் நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸுங்க. நம்ம இதை வந்து வடித்த சாதத்துலேயும் செய்யலாம். அவல் நீங்கள் எந்த அவல், ரெட் அவலாக இருந்தாலும் சரி, ஒயிட் அவலாக இருந்தாலும் சரி, அதுலேயும் சேர்ந்துக்கலாம். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மேலே பச்சரிசி மாவு, உள்ளே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே வந்து அப்படியே பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். உருட்டி போடுற அளவுக்கு, அதாவது பால்ஸாக உருட்டி போடுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஹார்டாக இருந்துச்சுன்னா பிரிஞ்சு உதிர்ந்துடும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அது வந்து குட்டி போண்டா மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கையில் உருட்டுற அளவுக்கு பதம் இருக்கணும். இப்போ பாருங்கள், கடாயில் ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து சேஃபாக போட்டுக்கோங்க. நீங்கள் இதை விட பெரிய சைஸாகவும் போடலாம், இதை விட குட்டி சைஸாகவும் போடலாம். நான் வந்து ஒரு போண்டா சைஸ்க்கு அளவுக்கு பாலாக உருட்டி போட்டிருக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வேக வைங்க. இல்லைன்னா மேல் மாவு கரிஞ்சு உள் மாவு வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்கும். ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு போட்டுட்டோம். அதனால் சீக்கிரமே வந்து உங்களுக்கு இந்த பால்ஸ் வந்து நல்லா செவந்து வந்துடும், வெந்தும் வந்துடும். பாருங்கள், லைட்டாக வந்து செவந்து வருது. நான் வந்து காரத்துக்கு வந்து 3 பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த காரம் வந்து குட்டீஸ் கொடுக்கறனால எங்களுக்கு சரியாக இருந்துச்சு. பத்தலை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் கூட, தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலா பொருட்களுமே தேவையில்லை. நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது போல் நான் மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அவல் வெஜ் பால்ஸு சூப்பராக இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா பஞ்சு போல் இருக்கும். நல்லா ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு, திடீர்னு கெஸ்ட்டு வந்தால் 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், இப்படி கையால் அழுத்துனீங்கனாலே நல்லா பஞ்சு போல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.